தெலுங்கர்கள்ங்கிறது வந்து அங்கிருந்து இங்க வந்த வந்தேரிகள் இல்லை. தெலுங்கர்கள் வந்து இங்கேயே தமிழ்நாட்டிலேயே வாழ்ந்துட்டு இருக்கவங்க. பிறப்பால் வந்து தமிழன் தான்.
ம்.
அவன் வந்து மொழியால் வந்து பிரிக்கப்படுறான். அங்கிருந்து இங்க வந்ததுனால நம்ம ஆட்கள் தான் சம்பாதிக்கிறான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம தமிழன் தான் இங்க நிறைய கடைகளை வச்சு அதை வச்சு இதை வச்சு அவன் தான் தெலுங்குல போர்டை எழுதி போட்டுட்டு உட்காந்துருக்கான். எல்லாம் ஆந்திரா மில்ஸ்ன்னு விற்கிறவன் பூரா நம்மளால தான் விற்கிறான். இப்ப நம்ம வடவர்கள் பூரா இப்ப ஒன்னரை கோடி பேர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கான்.
ம்.
இவனுங்களை போடா திருப்பி நான் நம்ம அனுப்புறோம்.
பங்களாதேஷ் இஸ்லாமிய அகதிகள் பல பல லட்சம் பேர் இந்த ஊர்ல இருக்கிறான்.
இந்த ஊர்ல இருக்கான்.
அதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேங்கிறானுங்க. அது வரைக்கும் அவன் அகதி திருட்டுத்தனமா வந்தவன்.
ஆகையினால இது பூரா இது இவர் வந்து சீமானுடைய இந்த வேலை தான். இந்த வேலை அவரு தான் கிளப்பி விடுறாரு. அவன் தெலுங்கர்கள் இல்லைன்னா தமிழர்கள் இல்லை, தமிழர்கள் இல்லைன்னா தெலுங்கர்கள் இல்லை. ரெண்டும் பின்னி பிணைந்தது, கணவன் மனைவி போல. விஜயுடைய பூர்வீகமே வந்து தெலுங்கு தான். இப்ப விஜய் நாளைக்கு வந்து இவன் வந்தேரின்னு சொல்ல முடியுமா? எங்க சொல்லி பார்க்க சொல்லுங்க.
வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் அப்படி இப்படிலாம் வந்து நம்ம ஒரு காலத்துல பேசிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு என்னன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறி வச்சு ஒரு அரசியலே நடக்குது. இப்ப நார்மலா பேசினா பரவாயில்ல, அது அரசியலா மாத்துறதுதான் இங்க மிகப்பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகுது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரோட திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் எல்லாருக்கும் தெரியும். அங்க முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா அந்த கிரிவலம் சொல்லுவாங்க இல்லையா. இன்னைக்கு என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, திருவண்ணாமலையே வந்து தெலுங்கர்கள் ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுல என்ன தப்பு இருக்குன்னு நம்ம கேட்க தோணுது.
இல்ல, தப்புங்கிறது இல்ல. மொத அதை சொல்றான் பாரு, அவன் வந்து ஒரு பெரிய முட்டாள், கடைஞ்செடுத்த முட்டாள்.
ம்.
ஏன்னா திருவண்ணாமலை வந்து பிரகாரங்களையும் சரி, அதெல்லாம் கோயிலை வடிவமைத்து கோயிலை வந்து கட்டினதே வந்து தெலுங்கர்களுடைய பங்கு வந்து எண்பது சதவீதம் இருக்கு.
ம்.
என்கிட்ட எல்லா ரெக்கார்டும் வச்சிருக்கேன், மொபைல்லே இருக்கு. எண்பது விழுக்காடு வந்து தெலுங்கர்கள் பண்ணதுதான்.
ம்.
இருபது விழுக்காடு வந்து அன்றைக்கு இருந்த பாண்டிய மன்னர்களும் சோழ மன்னர்களும் பண்ணாங்க.
ம்.
அவங்களும் அப்ப கிராஸா தான் இருந்தாங்க.
ஆ.
அதாவது இவனுக்கு முட்டாள்தனமா பேசுறான். நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, சோழன் வந்து தமிழன் இவங்க சொல்றானுங்க, நான் தெலுங்குன்னு சொல்றேன்.
ம். ம்.
காரணம் என்னன்னா, அவங்க வந்து மனைவிமார்கள்லாம் வந்து போருக்கு போகும்போது அந்த இடத்துல ஒரு தெலுங்கு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறான்.
ம்.
அவங்களுக்கு பிறந்ததுதான் சுந்தர சோழன்.
ம்.
அப்ப இவங்களை என்ன சொல்றது?
ம்.
அதே மாதிரி சேர நாட்டுல போய் படையெடுத்து வரும்போது சேரனுடைய பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறான்.
ம்.
அவனுக்கு பிறந்திருக்கான் ஒரு பையன்.
ம்.
அப்ப இதெல்லாம் என்ன சொல்ல முடியும்? அப்ப வந்து இது கலப்படம். அந்த அதாவது அரசர்கள் காலத்துல ஆண்டதெல்லாம் வந்து கலப்படங்கள் தான்.
ம்.
இதுல தனிப்பட்ட முறையில எதுவுமே இல்லை.
ம்.
ஆனா தனிப்பட்ட முறையில அன்னைக்கு தெலுங்குன்னா எண்பது விழுக்காடு அங்க திருவண்ணாமலையை வடிவமைச்சது.
ம்.
அதுக்கப்புறம் இருபது சதவீதம் இவங்களும் க கலப்படமான ஆட்கள் தான் போய் பண்ணாங்க.
இது அதை பத்தி இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
சாமி கும்பிடுறது இப்ப நம்ம வடவர்கள் பூரா இப்ப ஒன்றரை கோடி பேர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கான்.
ம்.
இவனுங்களை போடா திருப்பி நான் நம்ம அனுப்புறோம்.
பங்களாதேஷ் இஸ்லாமிய அகதிகள் பல பல லட்சம் பேர் இந்த ஊர்ல இருக்கிறான்.
இந்த ஊர்ல இருக்கான்.
அதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேங்கானுங்க. அதுலயும் அவன் அகதி, திருட்டுத்தனமா வந்தவன்.
ஆகையினால இது பூரா இது இவர் வந்து சீமானுடைய இந்த வேலை தான், இந்த வேலை அவரு தான் கிளப்பி விடுறாரு.
ம். ம்.
இது வந்து பூராமே அங்க பூரா தெலுங்குல போர்டு வச்சிருக்கான், அதுல வச்சிருக்கான். கண்ணு நான் என்ன சொல்றேன், ஒரு கடைக்காரன் ஒரு கடை வியாபாரம் பண்றான்.
ம்.
அவன் தெலுங்குல பேர் போட்டாதான் இன்னென்ன பொருள் இங்க கிடைக்கும் அப்படின்னு சொன்னாதான் அவன் தெலுங்குக்காரன் போய் அங்க வாங்குவான்.
ம்.
ஸோ அது வந்து தமிழ்லையோ அல்லது இங்கிலீஷ்லயோ வச்சிருந்தா அவனுக்கு படிக்க தெரியலன்னா என்ன பண்ணுவான்?
ம்.
இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ம்.
இன்னைக்கு கூட இப்ப நம்ம நாலாம் தேதி நடக்கக்கூடிய பெரிய கார்த்திகை தீபத்துக்கு குறைஞ்சபட்சம் ஆந்திரால இருந்து பத்து லட்சம் பேர் வருவான்.
ம்.
என்னுடைய கால்குலேஷன். தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பத்து லட்சம் பேர் போவாங்க, அங்க இருந்து ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் மக்கள் கூடுவாங்க. ரெண்டாவது, அங்க இருந்து இங்க வந்ததுனால நம்ம ஆட்கள் தான் சம்பாதிக்கிறான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம தமிழன் தான் இங்க நிறைய கடைகளை வச்சு அதை வச்சு இதை வச்சு அவன் தான் தெலுங்குல போர்டை எழுதி போட்டுட்டு உக்காந்துருக்கான். எல்லாம் ஆந்திரா மில்ஸ்ன்னு விற்கிறவன் பூரா நம்மளால தான் விற்கிறான்.
ஆ.
புரியுதா?
ம்.
இவங்க தான் சம்பாதிக்கிறானுங்க. சம்பாத்தியமே நமக்கு தான் பணம் வருது.
ம்.
அங்க இருக்க மக்கள் இங்க வந்தா டூரிஸ்டா வரும்போது நமக்கு தான் சொத்து வருது.
ம்.
வேற ஒண்ணும் வேண்டாங்க. இன்னைக்கு திருப்பதிக்கு போறது ஆந்திரா காட்டிலும் தமிழன் தான் ஜாஸ்தி போறான், அது தெரியுமா?
சபரிமலைக்கு போறது தமிழர்கள் தான் அதிகம்.
ஆஹ் ஐயப்பன் கோயிலுக்கு போறது த தமிழனும் தெலுங்கனும் தான் ஜாஸ்தி.
ஐயப்பன் கோயிலுக்கு போறது தமிழர்கள் தான் அதிகம். ஆமா.
ஈக்குவல் டு தெலுங்கன் அண்ட் தமிழன்.
ஆமா.
அதனால இப்ப அது வருவாய் பெருகுதுன்னா அது நன்மை தானே அது.
ம்.
அதனால திருப்பதிக்கு போறதும் நம்மளுக்கு தான் அதிகமா போறோம்.
ம்.
ஸோ அதனால இதெல்லாம் வந்து காழ்ப்புணர்ச்சியின் காரணமா இந்த மாதிரி எல்லாம் பேசுறது.
இல்ல, இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, கர்நாடகால ஒன்றரை ஒன்றரை கோடி தமிழர்கள் இருக்காங்கன்னு பெருமையா பேசுறாங்க.
ஆமா,
ஆந்திரால ஐம்பது லட்சம் எண்பது லட்சம் தமிழர் இருக்கான்னு பெருமையா பேசுறாங்க. அப்ப அந் வேற ஒரு மாநிலத்துல தமிழர்கள் அதிகமா இருக்கும்போது பெருமையா பேசுற நீ, தமிழ்நாட்டுல தெலுங்கர்கள் அதிகமா இருக்கிறது ஏன் வன்மமா பேசுற அப்படிங்கிற ஒரு கேள்வி அது.
இல்ல கண்ணு, அவனுங்களுக்கு கண்ணு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
இப்ப நானும் தமிழன் தான். ம்.
தெலுங்கர்கள்ங்கிறது வந்து அங்க இருந்து இங்க வந்த வந்தேரிகள் இல்லை, மொத அதை தெரிஞ்சுக்கோங்க.
ம். ம்.
தெலுங்கர்கள் வந்து இங்கேயே தமிழ்நாட்டிலேயே வாழ்ந்துட்டு இருக்கவங்க.
ம்.
பிறப்பால் வந்து தமிழன் தான்.
ம்.
அவன் வந்து மொழியால் வந்து பிரிக்கப்படுறான்.
ம்.
அதாவது சான்ஸ்கிரிட் எப்ப வந்து தமிழோட கலக்குதோ அப்போ ஒரு புதுசா ஒரு மொழி தோன்றுது.
ம். ஆமா.
அப்ப அந்த மொழியை பேச ஆரம்பிச்ச உடனே அவங்க தெலுங்கன் ஆகிறான்.
ஆ.
மலையாளம் வந்த உடனே மலையாளி ஆகுறான்.
ம்.
இப்ப இங்க வந்து இவ்வளவு பேசுற அந்த நாய்களுக்கு மலையாளிய பத்தியோ கர்நாடகத்தை பத்தி அவனாவது பேசுறானா?
ம். ம்.
இன்னைக்கு கர்நாடகத்திலிருந்து அண்ணாமலையார் பார்க்க வர்றது இல்லையா?
வர்றாங்க.
இன்னைக்கும் அந்த இதை வந்து நம்ம பாத்தீங்கன்னா நம்ம அந்த இங்க அது அது தவிர கர்நாடகால இருந்து இங்க ஒரு கருவாடு விற்கிற ஒரு சாமி இருக்கு தெரியுமா?
வெளிநாட்டுல இருந்து வராங்க. <laughs> ம். சரி, சரி. அதான் சார்.
அது அது பேரு வந்து சொல்றேன்.
ம்.
அங்க பார்த்தீங்கன்னா கர்நாடகத்துக்காரன் தான் இருக்கான்.
ம்.
எண்பது விழுக்காடு வந்து கர்நாடகத்தை சேர்ந்தவங்க தான் அந்த அம்மன் கோவிலுக்கு வர்றாங்க.
ம். ஓகே.
அப்ப எந்த அளவுக்கு வந்து நம்பிக்கை இருக்கு?
ம்.
அதனால கர்நாடகத்துக்காரன் வர்றான்னு எவனாவது இங்க கூவுறானா?
ம்.
கர்நாடகத்தை சொல்ல மாட்டான், கேரளாவை சொல்ல மாட்டான். இவனுக்கு இருக்கு, இவனுக்கு இழிச்சவாய் எவன்னா தெலுங்கன்.
ம்.
தெலுங்கனை மட்டும்தான் இவன் பேசுவான்.
ம்.
தெலுங்கு வந்து வர்றதுல இவங்களுக்கு ஒன்றும் நம்ம அவங்க வர்றதுனால இவன் நமக்கு தான் வருமானமே தவிர தமிழகத்துக்கு நமக்கு தமிழகத்திற்கு நான் லாஸ் கிடையாது.
ம். ம்.
இப்ப பா பீகார்ல இருந்து ப ப இதுல ஹரியானா அந்த ஏரியால இருந்து இங்க வரவர்கள் இங்க வந்ததுனால நமக்கு வந்து வேலை வாய்ப்பு போச்சுன்னு நினைச்சாலும் கூட இந்த வேலையை நம்ம பையன் செய்ய மாட்டேங்கிறானே, செய்ய வேலைக்கு ஆள் கிடைக்கலையே.
ஆ.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு வானளாவிய கட்டடங்கள்ல வந்து வேலை பார்க்கறதுக்கு அவன் தைரியமா மேலே ஏறி போய் வேலை பார்க்கறான். நம்ம பையன் போவானா?
ஆமா, கண்டிப்பா. நம்மளோட தமிழ்நாடு ஸ்ட்ரக்சர் கட் உள்கட்டமைப்புல அவனோட பங்கு பெரிய அளவுல இருக்கு.
பங்கா நூத்துக்கு நூறு அவன் பங்கு தான்.
ஆ, ஆனா இவன் டாஸ்மார்க் வாசல்ல குடிச்சிட்டு படுத்து கிடக்குறான்.
அவன் ஆஹ் குடிச்சிட்டு படுத்து கிடக்கான்.
ஆ.
ஸோ அதனால வந்து அதை வந்து நம்ம சொல்ல இயலாது கண்ணு.
ம்.
அதனால இது அவன் தெலுங்கர்கள் இல்லைன்னா தமிழர்கள் இல்லை, தமிழர்கள் இல்லைன்னா தெலுங்கர்கள் இல்லை, ரெண்டும் பின்னி பிணைந்தது கணவன் மனைவி போல
ம். இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு மாநிலத்திலிருந்து ஒருத்தங்க இங்க வந்து பொழைக்கிறாங்கன்னா அவங்க உழைப்ப போடுறாங்க. அவன் கொள்ளையடிக்கவோ திருடவோ வரல. நியாயமா சம்பாதிக்கிறதுக்கு அவன் அவன் தெலுங்குனா இருந்தாலும் சரி, மலையாளியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவனை நம்ம வரவேற்க தானே செய்யணும். ஏன் அவனுக்கு எதிர்ப்பு காட்டுறீங்கன்னு நான் கேக்குறேன்.
கண்ணு. அது இவங்க அரசியல் கண்ணு.
ஆ.
அதாவது இவன் தமிழன் தமிழன் சொல்லி அதனாலதான் இவ்வளோ நான் பதினாலு வருஷம் ஆகியும் அவர் அரசியல்ல முண்டி வர முடியாத காரணம் நல்ல பேச்சு வன்மை இருக்கு, நல்ல ஒரு திறமையான நபர்.
அனாதையா இருக்கார். ஆ. ம்.
அவர் மேலே வர முடியலன்னா தெலுங்கு தமிழை மட்டும் எவ்வளோ பெர்சன்ட் ஓட்டு போட்டுருவான்?
ம். தமிழ ஃபுல்லா ஓட்டு போட போறது கிடையாது.
கிடையாது.
ஆ.
எல்லா கட்சிக்கும் ஓட்டு போடுவான்.
ஆ.
அப்போ உன் கட்சிக்கும் போடுறான், அவ்வளோதான். அந்த பன்ன எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் மிஞ்சி பண்ண இன்னும் ஒரு ரெண்டு பத்து புள்ளி ரெண்டு வந்தவங்களாம்.
ம். இல்லையே, விஜய் வந்ததுக்கு அப்புறம் அதுவும் பாதி ஆயிரும்.
அது என்னவோ எனக்கு தெரியாது, பட் அவ்வளோதான்.
<laughs> ஆ.
ஸோ அதனால இனி வந்து தமிழகத்துல தெலுங்குனை வந்து எதிராக நினைக்கிறது வந்து தவறு.
ம்.
இப்போ அப்படி பார்த்தா விஜயுடைய பூர்வீகமே வந்து தெலுங்கு தான்.
ஆமா, அவங்க அம்மாவே ஒரு ஸ்டேஜ்ல சொல்லியிருக்காங்க.
அது இப்பதான் வந்தவங்க.
ம்.
நம்மெல்லாம் பூர்வீகத்துல இருந்து நாங்க இங்க இருக்கோம். நாங்க கிட்டத்தட்ட நானூத்தி பதினெட்டு ஆண்டுகள் வந்து இந்த மதுரையை தலைநகரம் வச்சு ஆண்டிருக்கோம், தஞ்சை தலைநகரம் வச்சு ஆண்டிருக்கோம்.
ம்.
எல்லா சுத்தி சுத்தி தமிழகத்துல பூரா எங்க ஆட்சி தான் நடந்திருக்கு.
ம்.
பட் ஆனா இவங்க போன இந்த நூற்றாண்டுல வந்தவங்க தானே, ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி தானே இங்க வந்திருக்காங்க.
ம். ஆமா.
ஸோ அவங்கள வந்து அப்ப விஜய் நாளைக்கு வந்து இவன் வந்தேரின்னு சொல்ல முடியுமா?
ம்.
எங்க சொல்லி பார்க்க சொல்லுங்க.
அது எப்படி சொல்லுவாரு?
ஆஹ் இப்ப இவ்வளவுக்கும் இலங்கை அவங்க அப்பா யார் தெரியுமா?
ம்.
அதையும் நான் கால்குலேட் பண்ணி கண்டுபிடிச்சிட்டேன்.
சூப்பர்.
அவர் வந்து பாத்தீங்கன்னா இலங்கையினுடைய சிங்களவர் தான்.
யாரு?
நம்ம ஏசி இவர் எஸ்ஏசி அவர் சிங்களவர், அவங்க தாத்தா.
எஸ்ஏசி. ம். ம்.
அங்கேருந்து இங்கே பொழப்புக்கு இங்கே வந்தவங்க தமிழகத்துக்கு.
ம்.
அந்த கடலோரத்தில் அப்போ வந்து தனுஷ்கோடி எல்லாம் அறுபத்தி நாலுக்கு முன்னாடி தனுஷ்கோடி எல்லாம் இருந்த காலத்தில் அங்கே வந்தவங்க.
ம். ம்.
அங்கே வந்து பிழைப்பு தேடி அங்கே இருந்து அப்படியே டெவலப் பண்ணவங்க தான்.
ம்.
பூர்வீகம் அவங்களுக்கு வந்து இலங்கை தான்.
ம்.
அப்போ இலங்கை வந்து நம்ம பிரிட்டிஷ்காரன் ஆட்சி காலத்தில் நம்ம கண்ட்ரோல்ல இருந்துச்சு இல்லை.
ஆ.
தம் சென்னை தலைநகரை வச்சு தாங்க இந்த பிரிட்டிஷ்காரனு இலங்கையை ஒரு பார்ட்டை ஆண்டுகிட்டு இருந்தாங்கன்னு.
ஆமா ஆமா, உலகம் முழுக்க ஆண்டவன் தானே.
அவ்வளோ முழுக்க ஆண்டு இருந்தா கூட ஹெட் குவார்டர் சென்னை தானே, ஹெட் குவார்டர் சென்னை தானே, சென்னை மாகாணத்தோட தானே சேர்ந்து இருந்துச்சு.
ம். புரியுது. ஆமா. ம்.
ஸோ அதனால நான் அவங்களுக்கு சுதந்திரம், நமக்கு சுதந்திரம் கொடுக்கும் போது தான் அவங்களுக்கு சுதந்திரம் கொடுத்தான்.
ம்.
அதனால இதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது.
ம்.
காலப்போக்கில் இதெல்லாம் அவ்வளோதான். இந்த தமிழன் நான் தமிழன் நீ தெலுங்குங்கிற வார்த்தைகள்லாம் ஓடி மறைஞ்சிரும். இந்த தேர்தலோட அதெல்லாம் மூட்டையை கட்டிடுவார் சீமான் அவர்கள், அவ்வளோதான்.
இப்ப நீங்க சொல்லுங்க சார், இவ்வளவு நேரம் பேசியிருக்கோம், திருவண்ணாமலை யாருக்கு சொந்தம்?
திருவண்ணாமலை மக்களுக்கு தான் சொந்தம்.
ஆ, ஆனா தெலுங்கு மக்கள் தமிழ் மக்கள் பிரிக்க முடியாது.
தமிழ் அதெல்லாம் இல்லை, மக்கள் எல்லாருமே மக்கள்.
ஆ.
இன்னும் சொன்னா ஃபாரின்ல இருக்கவனுக்கு கூட அது சொந்தம் தான். அது சாமி தானே.
ம்.
அவன் என்ன தூக்கி சுருமாடு குட்டி தலையில சுமந்துட்டா போக போறான்?
ம்.
வர போறான், சாமியை கும்பிட போறான், தரிசனம் பண்ணிட்டு அவன் போக போறான்.
ம்.
அவன் இங்க ரூம் போட போறான், இங்க சாப்பிட போறான். இதனால யாருக்கு நமக்கு அவன் ரூம் போட்டா இவன் சாப்பிட்டா இந்த காசு பூரா யாருக்கு வரப்போகுது?
ம்.
நம்ம நாட்டுக்கு தானே வரப்போகுது.
ஆமா.
அந்த எண்ணம் வேணும். டூரிஸ்டுகளுக்கு நம்ம இன்னும் நிறைய அவங்களுக்கு சலுகைகள் பண்ணி கொடுக்கணும்.
ம்.
பண்ணி கொடுத்தா தான் ஒரு நாடு டூரிஸ்ட் வர வர தான் ஒரு நாடு மேலே முன்னேறும்.
ம்.
இன்னைக்கு ஆந்திரா பீப்புள் வந்ததுனால இன்னைக்கு இந்த நான் திருவண்ணாமலைக்கு இப்போ பல அடிக்கிற தூரம் போறேங்கன்னு, அங்க வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு திருவண்ணாமலை முன்னேறி இருக்க காரணமே வந்து தெலுங்கர்கள் தான்.
ம். ம்.
அவங்க இல்லைன்னா இந்த அளவுக்கு முன்னேறி இருக்க முடியாது.
ம்.
எல்லா கல்வெட்டும் தெலுங்கருடைய கல்வெட்டு தான் இருக்கு, எல்லா கல்வெட்டும்.
ம். இப்ப நீங்க மதுரை போனீங்கன்னா நா- நாயக்கர் மஹால்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா,
அந்த மாதிரி அவங்க தெலுங்கர்களோட அந்த கட்டடக்கலை இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு பேரும் புகழும் கொடுத்துருக்கு இல்லையா? அப்ப அதை இவங்களால தாங்கிக்க முடியலையா?
அதைத்தான் இடிக்கணும்னுலாம் பேசுனானுங்களே, மகாலை இடிக்கணும்னு பேசுனானுங்க.
ம். ம்.
அதே மாதிரி சரஸ்வதி மஹால்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது, நம்ம தஞ்சையில இருக்கு, நம்ம இதுல திருச்சியில வந்து இருக்கு, அது ராணி மங்கம்மாளுடையது.
ம். ம்.
அப்படியே வந்து காந்தி மியூசியம் மதுரையில இருக்கிறது ராணி மங்கம்மாளுடைய அரண்மனை தான் அது.
ம்.
அதையே வந்து காந்தி மியூசியம்னு மாத்திட்டு ஒரு ராணி மங்கம்மாள் அரண்மனைன்னு ஒரு சின்ன போர்டு வச்சிருக்கானுங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து சரி விடு. நான் என்ன சொல்றேன்,
இல்ல இல்லைங்க ஐயா, என்னன்னா நம்ம நாட்டுக்கோ தமிழ்நாட்டுக்கோ இவ்வளவு ஒரு பங்களிப்பு கொடுத்த ஒரு சமூகத்தை அப்படி ஈஸியா ஒதுக்கி வைக்கிற முடியாதுல்ல, அதுக்காக நான் கேக்குறேன்.
இல்லை அதுக்கண்ணு நான் என்ன சொல்றேன், இது வந்து யாரும் ஊரே யாவரும் கேளீருங்கிற மாதிரி எல்லாம் வந்து இந்தியாங்கிறது ஒரு தேசம்.
ம். ம். ம்.
இதுல வந்து த தனி தமிழ்நாடு வந்து தனி நாடு அல்ல.
ம்.
த இது வந்து ஒரு இதுக்கு பாஸ்போர்ட் போட்டு தமிழ்நாட்டுக்கு வரணும்னு அவசியம் இல்லை.
ம்.
தமிழன் வெளியில போகும்போது பாஸ்போர்ட் எடுத்து போகணுங்கிறது இல்லை.
ம்.
இந்தியா விட்டு வெளியில போனா தான் பாஸ்போர்ட் வேணுமே தவிர இந்தியாவுக்குள்ள எங்க வேணாலும் போகலாம், எந்த மாநிலத்துக்கு வேணாலும் போகலாம்.
ம்.
முன்னாடி காஷ்மீருக்கு தான் வந்து அங்க நிலம் வளம் வாங்கக்கூடாதுன்னு இருந்தது.
ம்.
அதுவும் இந்த இது வந்து இப்போ இவங்க இந்த செவன் டுவெண்ட்டி இதுக்கப்புறம் எல்லாம் யார் வேணாலும் எங்கே வேணாலும் சொத்து வாங்கிக்கலாம்னு அந்த சட்டத்தை இந்த பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்துருச்சு.
Three seventy article three செவன்டியா?
Three seventy article three seventy போட்டதுக்கப்புறம் அதுவும் வந்து லூஸ் ஆயிடுச்சு.
Kashmir. ம். ம்.
அதனால எல்லா இடத்துக்கும் எல்லாரும் போகலாம், ஃப்ரீயாக வரலாம் போகலாம், இதில் ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
இது இது வந்து இந்தியாங்கிறது ஒரு பெரிய கூட்டமைப்பு, எல்லா கட்சியிலும் சேர்ந்தது, எல்லா மாநிலமும் சேர்ந்தது தான் அந்த ஒன்றியம்.
இல்ல, அவங்க வைக்கிற முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, நீங்க திருவண்ணாமலையில எந்த பக்கம் திரும்பினாலுமே பாத்தீங்கன்னா ஜிலேபியை பிச்சு போட்டது மாதிரி தெலுங்குலயே இருக்குது, தமிழை அழிக்கிறாங்க, கூடிய சீக்கிரத்துல பாத்தீங்கன்னா அருணாச்சலேஸ்வரர் ஆந்திரா ஈஸ்வரரா மாத்திருவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
சொல்றவன் கண்ணு, அவனுக்கு சொல்றவன் சொல்லிட்டு போறான்.
ம். திருவண்ணாமலையில தமிழை அழிக்கிற வேலை நடக்குதான்னு கேள்வி வருது.
திரு தமிழ்ல ஏப்பா நூறு பேர் வர்றான், பத்து பேர் தமிழ இருக்கான், நூறு தெலுங்குக்காரன் வர்றான்.
ம்.
அப்ப அவனுக்கு வியாபாரம் நடக்கணும்னா அவன் தெலுங்கு பேரை தானே வைப்பேன், தமிழ் பேரையா வைப்பான்?
ம். அது ஒரு புரிதலுக்காக.
புரிதலுக்காகத்தான், வேற என்ன?
ஆ.
அந்த ஹோட்டல்ல அவனுக்கு வியாபாரம் நடக்கணுங்கிறதுக்காக வைக்கிறான்.
ம்.
அதுல என்ன இவங்களுக்கு என்ன வலிக்குது?
தமிழ் அழியுதான், நீங்க இந்த தெலுங்கை ப்ரொமோட் பண்றதுனால தமிழ் அழியுது அப்படின்னு.
அது இந்த இந்த இவரு இருக்காரு பாரு, யாரு, சீமானு.
ஆ.
அதுக்கப்புறம் நம்ம இவரு நம்ம டாக்டர் டாக்டர் ஐயா இருக்காருல்ல, அந்த நையா, அவங்க எல்லாம் பண்ற வேலை இது.
ம். ம். இப்ப இன்னொன்னு பாத்தீங்கன்னா, வெள்ளைக்காரன் வேற கண்ணுல விரல விட்டு ஆட்டினவர் கட்டபொம்மன் நாயக்கர் இல்லையா? கட்டபொம்மன் மாவீரன் கட்டபொம்மன் வீரபாண்டிய கட்டபொம்மன் சொல்லுவாங்க இல்லையா? அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, கட்டபொம்மன் வந்து பெரிய வீரன்லாம் கிடையாது, ஒரு திருடன், திருட்டு பையன், பாளையக்காரர்ல கொள்ளையடிக்க அந்த திருட்டு பையங்கிற மாதிரிலாம் இப்ப இந்த சோசியல் மீடியால சீமான் இந்த தமிழ் தேசிய குரூப் வந்து நக்கல் பண்ணி கிண்டல் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க.
ஏய் முட்டாளுகளா, நான் என்ன சொல்றேன், ஒரு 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 அரசன் இருக்கான், ஒரு ஒரு பாளையப்பட்டு இருக்கான்னா, ஒரு பாளையப்பட்டுல இருந்து இன்னொரு பாளையப்பட்டோட சண்டை போட்டு அங்க இருக்கிறத அள்ளிட்டு வர்றது சகஜம்பா.
ம். ம்.
இப்ப ஒரு நாட்டோட ஒரு நாடு சண்டை போடலையா?
இப்ப இங்க முகலாயன் எதுக்கு வந்தான்?
நான் ஒரு நாட்டோட ஒரு நாடு சண்டை போடுறது இல்லையா?
ம்.
இப்ப நமக்கு தமிழகத்துக்குள்ள முகலாயர்கள் வந்து இங்க இருக்க கோ- கோயில்கள்ல இருந்த சொத்து பத்து எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போகலையா?
கொள்ளையடிச்சிட்டு கோயிலுக்கு சொத்தெல்லாம் கொள்ளை, வெள்ளைக்காரன் எதுக்கு வந்தான்?
அதல் அது அது மாதிரிதான் இது.
ஆ.
அது இவனுங்களுக்கு புரியாது, புரியாத புரியும், ஆனா அரசியல் பண்ணணும்ல, அதுக்காக சொல்றானுங்க.
ம். ம்.